சகுனி சொல்வது போல அனைவரும் நடக்க காரணம் ஒரு பரம்பரையின் சாபம். இது ஒரு கேள்வி. ஆனால் இந்த கேள்வி உங்கள் மனதை பதற வைக்கும். ஏனெனில் சகுனியின் வாழ்க்கை ஒரு மனிதனின் பழிவாங்கும் தீர்மானம் எப்படி தலைமுறைகளை மாற்றி அமைக்கிறது என்பதை நமக்கு காட்டுகிறது. இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த கதையில் சகுனியின் சூழ்ச்சி, அவனது குடும்பத்தின் சாபம் மற்றும் அந்த சாபம் எப்படி ஒரு பெரும் குலத்தின் வீழ்ச்சிக்கு காரணமானது என்பதை ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு இருண்ட நிழலும் நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கும். சகுனி, இந்த பெயர் சொன்னதும் உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறது? ஒரு வஞ்சகன், ஒரு சூதாட்டக் கலைஞன் அல்லது ஒரு பழிவாங்கும் மனிதன்? இந்த பெயர் இந்திய மகாபாரத காவியத்தில் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறது. ஆனால் சகுனி ஏன் இப்படி பழிவாங்க வேண்டும் என்று தீர்மானித்தான்? அவனது வாழ்க்கையில் நடந்த அந்த ஒரு சம்பவம் அவனை மட்டுமல்ல, ஒரு முழு தலைமுறையையே எப்படி சாபமாக மாற்றியது? இந்த கதையில் சகுனியின் உள்ளம், அவனது குடும்பம், அவன் கண்ட துன்பங்கள், அவன் எடுத்த தீர்மானங்கள், அவன் நடத்திய சூழ்ச்சிகள், அவன் சொன்ன வார்த்தைகள், அவன் சிரித்த அந்த கணம், அவன் அழுத அந்த இரவு எல்லாம் உங்களுக்காக. காந்தார நாட்டில் பிறந்தான் சகுனி. அவன் தந்தை சுபலன், தாயும் சகோதரர்களும் சகுனி வாழ்ந்த அந்த அரண்மனை எல்லாம் சந்தோஷமானவை. ஆனால் அந்த சந்தோஷம் ஒரு நாள் திடீரென கரைந்தது. பீஷ்மர் என்ற குரு குலத்தின் தலைவன் ஒரு ரகசியத்தை மறைக்க சகுனியின் குடும்பத்தை சிறையில் அடைத்தார். ஒரு குடும்பத்தையே அழிப்பது அதர்மம் என்று அறிந்த பீஷ்மர் தினமும் ஒரு கைப்பிடி அரிசி மட்டும் உணவாக கொடுத்தார். அந்த சிறை, அந்த இருள், அந்த பசி, அந்த துன்பம் சகுனியின் மனதில் தீயாக பரவியது. சிறையில் சகுனியின் தந்தை சுபலன் ஒரு யோசனை சொன்னார். நம்மில் ஒருவன் மட்டும் உயிரோடு இருக்க வேண்டும். அந்த ஒருவன் இந்த அநியாயத்தை செய்த பீஷ்மரிடம் பழிவாங்க வேண்டும். சகுனி வயதில் இளையவன். அனைவரும் பட்டினி கிடந்து இறந்தார்கள். இறக்கும் முன் சுபலன் சகுனியின் காலில் ஒரு கணுக்காலை உடைத்தார். நீ இனி நடக்கும் போதெல்லாம் நொண்டுவாய். ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் கௌரவர்கள் செய்த அநியாயத்தை நினைவில் கொள். அவர்களை மன்னிக்காதே என்று சொன்னார். அந்த வலி, அந்த நொந்து நடக்கும் ஒவ்வொரு அடியும் சகுனியின் உள்ளத்தில் பழி, வெறுப்பு, கோபம், வஞ்சகம் ஆகியவற்றை விதைத்தது. தந்தை இறக்கும் முன், நான் இறந்த பிறகு என் கை விரல் எலும்புகளை எடுத்து தாயக்கட்டையை உண்டாக்கு. அதில் என் ஆத்திரம் நிறைந்திருக்கும். நீ அதை பயன்படுத்தினால் எப்போதும் வெற்றி பெறுவாய் என்றார்.
சகுனி தந்தையின் விரல் எலும்புகளை எடுத்துக்கொண்டு அதில் தாயக்கட்டையை செய்தான். அந்த தாயக்கட்டை சகுனியின் சூதாட்டத்தில் அவனுக்கு எப்போதும் வெற்றியை தரும் ஒரு சக்தி. சகுனி சிறையிலிருந்து தப்பித்து கௌரவர்களின் அரண்மனையில் வாழ்ந்தான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை, உள்ளத்தில் ஒரு தீ. துரியோதனன் அவனது மருமகன். அவனிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்தான். ஆனால் அந்த அன்பு பழிவாங்கும் தீர்மானத்துடன் கலந்திருந்தது. துரியோதனனின் மனதில் பொறாமை, அவமானம், ஆசை, கோபம் ஆகியவை கொதித்துக் கொண்டிருந்தன. சகுனி அவனது மனநிலையை புரிந்து கொண்டு அவனை தூண்டினான். துரியோதனா, பாண்டவர்கள் செல்வம், புகழ், சக்தி எல்லாம் உன்னை விட அதிகம். ஆனால் அவர்களிடம் ஒரு பலவீனம் இருக்கிறது. தருமருக்கு சூதாட்டம் பிடிக்கும். அவரை சூதாட்டத்திற்கு அழை. நான் உனக்காக ஆடுகிறேன். என் தாயக்கட்டையை பயன்படுத்தி எல்லாவற்றையும் வென்று உனக்குத் தருவேன். பாண்டவர்கள் பிச்சைக்காரர்களாகி விடுவார்கள் என்று சொன்னான் சகுனி. துரியோதனன் இந்த யோசனையில் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் அவன் அறியவில்லை, இந்த சூழ்ச்சி அவனது குடும்பத்தையே அழிக்கப் போகிறது என்று. சூதாட்டம், இந்த ஒரு சூழ்ச்சி ஒரு அரச குடும்பத்தின் வீழ்ச்சிக்கு காரணமானது. ஹஸ்தினாபுரத்தில் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் சூதாடும் அந்த மண்டபம். தருமர் தனது சகோதரர்கள், செல்வம், நாடு எல்லாவற்றையும் பணயமாக வைத்து இழந்தார். ஒவ்வொரு முறையும் சகுனி தாயக்கட்டையை உருட்டி நான் தான் வென்றேன் என்று சொன்னான். அந்த வெற்றியில் அவனது தந்தையின் சாபம், அவனது குடும்பத்தின் பழி, அவனது உள்ளத்தின் வஞ்சகம் கலந்திருந்தது. ருமர் இறுதியில் தன்னையே பணயம் வைத்து இழந்தார். ஆனால் அதிலும் நிற்கவில்லை. திரௌபதியை பணயமாக வைத்து அவளது அவமானத்தை அந்த மண்டபத்தில் நிகழ்த்தினார்கள். அந்த கணம் அந்த மண்டபத்தில் இருந்த ஒவ்வொருவரும் அமைதியாக இருந்தார்கள். பீஷ்மர், விதுரர், துரோணர், கிருபர் யாரும் பேசவில்லை. அந்த அமைதி, அந்த பாவம், அந்த சாபம் எல்லாம் அந்த குடும்பத்தின் மீது விழுந்தது. இந்த சூதாட்டம், அந்த அவமானம், அந்த சாபம் அந்த குடும்பத்தின் வீழ்ச்சிக்கு காரணமானது. பாண்டவர்கள் வனவாசம் சென்றார்கள். திரும்பும்போது அவர்கள் பழிவாங்கும் தீர்மானத்துடன் வந்தார்கள். குருட்சேத்திர போர். அந்த போர் ஒரு குடும்பத்தின் முடிவை அறிவித்தது. அந்த போரில் சகுனி தனது திட்டத்தை நிறைவேற்றினான். ஆனால் அவனை பார்த்து யாரும் சந்தோஷப்படவில்லை. அவன் வென்றது போல தோற்றப்பட்டாலும் அவன் உள்ளம் வெறுப்பும் பழியும் சாபமும் நிறைந்திருந்தது.
சகுனியின் வாழ்க்கை ஒரு மனிதன் பழிவாங்கும் தீர்மானம் எப்படி தலைமுறைகளை மாற்றுகிறது என்பதை நமக்கு காட்டுகிறது. அவனது தந்தை சொன்ன வார்த்தைகள், அவன் பெற்ற வலி, அவன் கண்ட துன்பம், அவன் செய்த சூழ்ச்சி, அவன் சொன்ன பொய், அவன் சிரித்த அந்த கணம், அவன் அழுத அந்த இரவு எல்லாம் ஒரு பரம்பரையின் சாபமாக மாறியது. இந்த கதையில் சகுனியின் மனதின் ஆழம், அவன் கண்ட துன்பம், அவன் எடுத்த தீர்மானம், அவன் நடத்திய சூழ்ச்சி, அவன் சொன்ன வார்த்தைகள், அவன் சிரித்த அந்த கணம், அவன் அழுத அந்த இரவு எல்லாம் உங்களுக்காக. ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு பழிவாங்கும் மனம், ஒரு சாபம், ஒரு சூழ்ச்சி, ஒரு வஞ்சகம், அவை எப்படி ஒரு குடும்பத்தையே அழிக்க முடியும் என்பதை இந்த கதை நமக்கு சொல்லுகிறது. சகுனி சொல்வது போல அனைவரும் நடக்க காரணம் அது ஒரு பரம்பரையின் சாபமா, அல்லது மனித மனதில் பதிந்த பழி, வெறுப்பு, வஞ்சகம் ஆகியவை தலைமுறைகளை மாற்றும் சக்தியா? இந்த கேள்விக்கு பதில் தேட நாம் இந்த கதையை மீண்டும் மீண்டும் நினைவு கூற வேண்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கதை உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பாடமாக அமையட்டும். பழிவாங்கும் மனதை விடுங்கள். சாபங்களை தாண்டி நல்லதை நினையுங்கள். வாழ்க்கை ஒரு சூதாட்டம் அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் தலைமுறைகளுக்கு ஒரு வழிகாட்டி. அந்த வழி நல்லதா கெட்டதா என்பது உங்கள் கையில். அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள்.